ஆமா, உங்களை யாரும் உள்ள விட்டா? நீங்க எதுக்கு உள்ள வந்திருக்கீங்க? வீட்டுக்குள்ள அனுமதி இல்லையே உங்களெல்லாம் உள்ள விடுறதுக்கு.
எம்மா, நான் யாரும் தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
யாருன்னு தெரிஞ்சாலும் நான் அப்படித்தான் பேசுவேன். யார் நீங்க?
உங்க அம்மா கூப்பிடுமா.
அம்மா, அம்மா, இங்க வந்து பாருமா. இங்க நீங்க யாரு? எங்க இருந்து வந்திருக்கீங்க? இங்க என்ன உங்களுக்கு வேலை?
எம்மா, என்னை பார்த்தா உனக்கு தெரியலையா? தூரத்து சொந்தமா, குப்பாயி மகனோட மகன். எம்மா, என்ன தெரியலையா? உங்க பெரிய பொண்ணை கட்டிக்க போறவன் நான் தாம்மா.
ஐயா வந்தா தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிரும். யார் வீட்டுல வந்து என்ன பேசிட்டு இருக்க? சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே போயா, நாங்க ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்கோம். பெரிய பணம் கட்டிக்க வந்தா சின்ன பணம் கட்டிக்க வந்துட்டு போயா, வீட்டை விட்டு வெளியே போயா. ஏம்மா என்னம்மா சொல்ல வரான் அந்த பையன்? என்னம்மா பெரிய பணம் கட்டிக்கிறேன்னு சொல்ல வரான்? ஏம்மா எனக்கு பயமா இருக்குமா? அடி இவ ஒருத்தி சும்மா எதுக்கத்துல பயம் பயம்ட்டு வாங்க, ஒரு அறை விட்டு அனுப்புவியா? ஏண்டா நம்ம தூண்டு இருந்துட்டு உனக்கு நாங்க நான் வேணுமா உனக்கு கட்டுறதுக்கு? போயா வெளியே போயா, வீட்டை விட்டு வெளியே போயா. ஆமாட்டி அழகி, உன்னதான் நான் கட்டிக்க போற மாமா வந்திருக்கேன். நீ கல்யாணத்துக்கு போறியாமே? கல்யாணம் போவேனாட்டி, என் கூடவே வாட்டி, நான் போவோம் ஊருக்கு. யோ, இன்னொரு தடவை இங்க நின்று பேசுன உனக்கு பேசுறதுக்கு பல்லு இருக்காது, ஓடி போயிரு மரியாதையா. தேஜா, தேஜா, இங்க ஒரு நிமிஷம் வாட்டி, நீ கிளம்பட்டி பரவாயில்ல, ஒரு நிமிஷம் வாட்டி.
அடடடடடா, ஒரு செகண்ட் கிளம்ப விட மாட்டீங்க. ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்கல்ல, என்ன ஏன் இப்படி கிளம்ப விட மாட்டீங்க? டைம் ஆயிட்டு இருக்குல்ல. அப்புறம் டிராவல்ஸ் வந்து நின்று அப்புறம் ஹார்ன் அடிச்சிருப்பாங்க, அப்புறம் அம்மா கத்திட்டு கிடப்பாங்க. ஏய் கொஞ்சம் நேரமா கிளம்பி. அம்மா இந்த ஆள் யாரு? இவன் எதுக்குள்ள வந்திருக்கான்? இவனை யார் உள்ள விட்டா?
அந்த பைத்தியக்காரனை என் சார்பா ரெண்டு போடுறேன். நான் கிளம்பிட்டுடி, நான் கிளம்பி வந்து அடிச்சுனா நல்லா இருக்காது, அப்புறம் மேக்கப் கலைஞ்சிட்டு டைம் ஆயிரும். ஆனா நீ கிளம்பாம இருக்கல, ரெண்டு குத்து குத்து அவனை.
என்னம்மாச்சு? இவனை எதுக்குமா நான் குத்தணும்?
ஏடி தேஜா.
என்னடி?
ஏடி தேஜா, இவன் எனக்கு கட்டிக்க போறேன்னு சொல்றாடி, என்ன கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொல்றாடி. பாருடி, என்ன கேள்வி, எனக்கு பயமா இருக்கு.
என்னடி சொல்றா? காமெடி பண்றியா? இவன் எப்படி உனக்கு கட்ட முடியும்?
ஏ அந்த லூஸ் அப்படி சொல்லுது, என்னன்னு கேளு.
யோ அங்கிள், எங்க அக்காவை எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்ன?
ஆமா செல்லக்குட்டி, உன்னை என்ன கல்யாணம் பண்ணிக்க போறேன்? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போலாம்னு தான் இருக்கிறேன். வாங்க செல்லக்குட்டி போலாம்.
ஓ, ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்க போறியா? இதோ இரு வாரேன். என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா நீ?
ஆ, ஐயோ என்ன அடிக்காத, அடிக்காதம்மா. ஹலோ சொல்லுங்க. சொல்லு சித்தப்பா. என்ன பிள்ளை அடிக்கிறாளுவோ?
என்ன பிள்ளை அடிக்கிறாங்களா? எந்த வீட்டுக்குடா போன?
நீ சொன்ன அட்ரஸ் தான் வந்திருக்க. நீ ஒரு அட்ரஸ் கொடுத்தீல்ல, அந்த அட்ரஸ் தான் வந்திருக்க.
நான் அந்த அட்ரஸ் கொடுக்கலடா எருமை. அந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே வா. அடிக்காம என்ன பண்ணுவாங்க? சீக்கிரம் வெளியே வா.
என்ன சித்தப்பா சொல்ற? அட்ரஸ் மாத்தி கொடுத்தியா? சரி சரி, வார வார. எம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா, தெரியாம அட்ரஸ் மாறி உங்க வீட்டுக்கு வந்துட்டம்மா, மன்னிச்சுக்கோங்க.
யோ என்ன லொல்லு பண்ற நீ? அடுத்தவங்க வீட்டுக்கு வந்து உயிரை வாங்கிட்டு இருக்க போய் அவன். இன்னைக்கு நான் கிளம்புன மாதிரி தான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலை சொன்னால் எப்படிதான் கிளம்புறது? இருங்க, பத்து நிமிஷம் கிளம்பி வாரேன்.
எடி பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? கரெக்டாக எடுத்து வச்சிட்டீங்களா?
ஏம்மா கரெக்டாக எடுத்து வச்சிட்டம்மா. நீ என்னம்மா வேலை செஞ்சா? ஒன்றும் செய்யல, சும்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எடுத்து தான் மறந்துட்டு நான் திட்டக்கூடாதும்மா.
ஏம்மா அந்த செல்லத்தை ஏக்க வரலையா? அவங்களா அவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க டி. அவங்க வேற யாரோ சொந்தக்காரங்க போறாங்களாமா, அதனால அவங்களோட போயிட்டு இருக்காங்க. சரி நம்ம வரக்கு லேட் ஆகுதுல்ல, சரி அவங்களே வெயிட் பண்ணும், அதனால அவங்க போயிட்டாங்க. சரிம்மா அதுவும் நல்லதா, இந்த காருக்குள்ள இடம் இல்லைல்ல.
ஏம்மா இன்னும் எவ்வளோ தூரமாக இருக்குது மண்டபத்துக்கு போகிறதுக்கு?
எடி இன்னும் கொஞ்சம் தூரம் தான், சீக்கிரம் போயிடலாம் வாங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா. ஆ தோ ஆன் the வேல வந்துக்கிட்டே இருக்கம்மா, சீக்கிரம் வந்துடுவேம்மா. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பொறுங்கம்மா, வந்துடுறேன்.
என்ன டிரைவரே கார் ஓட்டிட்டு ஃபோன் பேசிட்டு வாரீங்க?
என்னம்மா பண்ணுறது, உங்களை மாதிரி ஆயிரம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஆயிரம் கஸ்டமர்ஸ் ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சரி டிரைவரே ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க, சீக்கிரம் போங்க.
ஆ சரிம்மா, சீக்கிரம் தான் போயிட்டு இருக்கேன்.
சப்பா ஒரு வழியாக வந்தாச்சு மண்டபத்துக்கு. சரிம்மா, எங்கம்மா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம், சீக்கிரம் கூப்பிடுமா.
ஏய் அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுறது இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்களா பாரு. மொத வாய் வச்சுட்டு கம்முன்னு வாங்கிட்டு அம்மா பின்னாடி தாண்டி இருக்கணும், என் அம்மா விட்டு எங்கேயும் போகக்கூடாது சரியா? ஹலோ எங்கிட்ட இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கடி, நாங்கள் முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஒருத்தரையும் ஆளை காணோம்.
ஏக்கா அங்கேயே நில்லுங்க, நான் வந்துட்டு இருக்கேன்.
சரி சரி சீக்கிரம் வா.
என்னக்கா நல்லா இருக்கீங்களா? சரிக்கா வாங்கக்கா முன்னாடி போகலாம். பொண்ணு மாப்பிள்ளை முன்னாடி நிற்கிறாங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸு மா மாத்திரமா இருந்தால் மாற்றிட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே காஃபி கொண்டு வரேன்.
காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம் செல்லத்தாயி, எனக்கு ட்ரெஸ் மாற்றணும், பாத்ரூம் போகணும், அதுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி கொடு.
ஓ அப்படியாக்கா, சரி வாங்க வாங்க.
எம்மா கல்யாணம் எத்தனை மணிக்குமா? நம்ம ட்ரெஸ் மாத்தியாச்சு.
ஏ சீக்கிரம் வாங்க, நான் போயிட்டு வரேன். சீக்கிரம் கிளம்பிட்டு ஹாலுக்கு வந்துருங்க, வெட்டிங் ஹாலுக்கு.
ஆ சீக்கிரம் நீ போம்மா, நான் வாரேன்.
எம்மா சீக்கிரம் கிளம்பி வாமா, டைம் ஆகுது.
இதோ வாரேன்.
நீ கிளம்பலையா?
இதோ கிளம்புறேன், நான் அந்த பாத்ரூம் போகிறேன்.
நம்ம கொஞ்ச நேரம் பெட்டில் படுத்துக்க வேண்டியதான். என்ன ஒரு சுகமாக இருக்குது இந்த பெட்டில் உட்காந்தா. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள ஒரு உறக்கத்தை போட்டு எந்திரிச்ச வேண்டியதான். என்ன ஒரு சுகமாக இருக்குது.
என்ன இவ வர்ற இடமெல்லாம் படுத்து தூங்கி மானத்தை வாங்குற. யாராவது பார்த்தா என்ன நினைக்க மாட்டாங்க? அடுத்தவங்க பெட்ல போய் படுத்து இப்படி தூங்கிட்டு இருக்காளே. தேஜா தேஜா, ஏ எந்திரிடி, டைம் ஆகுது. வர்ற இடமெல்லாம் இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? ஏ எந்திரிடி மேல.
ஏம்மா கொஞ்ச நேரம் நம்ம படுத்த சும்மா படுத்து பார்த்தோமா பெட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குமா. இது மாதிரி பெட்டு நம்மளும் வாங்கிக்கலாமா?
எடி சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆயிட்டு இருக்கு. பெட் வாங்குறதுக்கு வரல, சீக்கிரம் கிளம்புட்டி.
சரிம்மா, இங்கே கிளம்பி வரேன்.
ஏய் நான் முன்னாடி போறேன், நீங்க கிளம்பி வாங்க சரியா? நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வாங்கட்டி, வெட்டிங் ஹாலுக்கு வந்துருங்க, நான் முன்னாடி இருக்கேன்.
சரிம்மா நீ போம்மா, நான் வரேன்.
நீ மட்டும் வராதட்டி, கையோட அவளையும் கூட்டிட்டு வந்துரு, புரியுதா?
சரிம்மா, சொன்னதை சொல்லிட்டு இருக்காதம்மா, போம்மா.
Congratulations Muthukumari. Yeah thank you. Nice, your dress super. Oh thank you.
மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் என்னுடைய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
என்னங்க என்ன கையை வீசிட்டு வந்திருக்கீங்க? கிஃப்ட் வாங்கிட்டு வர சொன்னாங்களா? வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
எடி நீ வாங்கிட்டு வர சொல்லி நான் வாங்கிட்டு வராம இருப்பேனா? வாங்கிட்டு வந்திருக்கட்டி.
எங்கங்க வச்சீங்க அப்புறம்?
பொருட்டி, அவசரப்படாத, பின்னாடி வச்சிருக்கா, இரு எடுத்து தாரேன். எடி இந்த கிஃப்ட் எடுத்துட்டு போய் கொடு.
என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க? உள்ள என்ன இருக்கு?
உள்ள என்னதான் இருந்தா என்னடி, கிஃப்ட் கொண்டு போய் குடுடி.
இந்த கிஃப்ட் இவ்வளோ வெயிட்டா இருக்கே. எம்மா குமாரி சொல்லுங்க அத்தை. இந்த வந்து கிஃப்ட் வாங்கிக்க.
தேங்க்ஸுங்க அத்தை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு போங்க அத்தை.
சாப்பிடு மக்களே, நீங்க நல்லா இருக்கணும் மக்களே, சந்தோஷமா இருக்கணும் மக்களே. என்னோட கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
Thanks அத்தை.
பிள்ளைகளை கூட்டிட்டு போய் சாப்பிட வைங்க அத்தை, சீக்கிரம் போங்க. சரிம்மா, இந்த போயிட்டு வரோம்.
ஹலோ, எங்கே இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏய் என்னடா போர் அடிக்குது, செம்ம போருடா, என்ன பண்ணுறதுனே தெரியல.
டேய் டேய் குளத்துக்கு போய் ஜாலியாக விளாட்லாமா? டேய் அதெல்லாம் பழைய காலத்து இது, அதெல்லாம் வேண்டாம். இப்பெல்லாம் ட்ரெண்டிங்காக வேறு தான் யோசிப்போம் வாங்க.
ஏய் என்னடா காலேஜ்லேருந்து ஒருத்தி கூட வரலையாடா? ஆமாண்டா, அதே தான் நானும் யோசிக்கிறேன், ஒருத்தி கூட காணோமே.
சொல்லி வாயமோடில் மினி வந்துருச்சு. டேய் மினி வந்துருச்சா? எங்கடா காணோம்? ஏய் எருமை மாடே இங்கே பாருடா. ஹாய் மினி, எப்படி இருக்கா?
ஆ நான் நல்லா தான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? எங்க மினி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆளை காணோம், எங்க போயிட்டாங்க? தின்னுக்கிட்டு இருக்காளுங்க, வருவாளுங்க. பிரியாணி போடுறாங்க இல்லையா, ஆனால் கியூல நிற்கிறாளுங்க. என்ன சொல்றா, கியூல நிற்கிறாளுங்களா? இவ்வளோ அப்படி பண்ண மாட்டாளுங்களே, இவ்வளோதெல்லாம் பெரிய மானசி மாதிரி நடந்துக்குவாளுவோ.
நம்ம கிட்ட தான் அப்படி சீன் போடுறது, வெளியே வந்தால் பிச்சைக்காரி ஆட்டி மாதிரி நடந்துக்குவாள்வோ.
ஆமா ஆமா, அது வேணா சொல்றியா, உண்மைக்கு உண்மை. எவ்வளோ கொழுப்பு இருந்தா எங்களை போட்டு கொடுப்பா. நீ இப்பதானே பிரியாணி தின்னுட்டு வந்தா, நீ மட்டும் என்னத்தை திங்காம வந்த? என்னடி சண்டைக்கு வரீங்களா? நான் உங்களை சொன்னனா? உங்களை நான் சொல்லவே இல்லையே.
அப்போ எங்களை சொல்லாமல் யார்கிட்ட சொன்னா?
என்ன மினி, நீ பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டியா? ஆமாண்டா, நான் சாப்பிட்டு தான் வந்தேன், அதுக்கு என்ன இப்போ? அப்புறம் நீ அடுத்தவங்களை குறை சொல்றா, எல்லாம் கியூல நிக்கிறாங்கன்னு. இங்க பாருடி அம்மா, எல்லாரும் இங்க சாப்பிட வந்திருக்காங்க சரியா? ஒன்றும் பூஜை பண்றதுக்கு ஒன்றும் வரல சரியா? நீ சாப்பிட்டீல, நீ ஏன் அடுத்தவங்களை குறை சொல்ற?
வாவ், சூப்பராக இருக்கு உங்கள் ட்ரெஸ் எல்லாமே. காலேஜில் பார்க்குறது கல்யாணத்தில் பார்க்குறது நல்லா இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் காலேஜுக்கு போட்டுட்டு வர மாட்டீங்களே.
காலேஜுக்கு போட்டுட்டு வந்தானே போட்டுட்டு வராட்டி உங்களுக்கு என்ன? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க.
ஏய் சும்மா ஜோக் அடித்தேன். ஆமாம், உங்கள் அப்பா அம்மாலாம் வரலையா?
வந்திருக்காங்கடா, அப்பா அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. அப்பா அம்மா கூட தான் வந்தோம். நாளைக்கு ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? அதை மினிட்ட கேளு, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டாலே இல்லையான்னு. என்னடி அவன் உன்னை தானடி கேட்டா, என்ன ஏட்டி சொல்றா?
நீ தானடி அம்மா ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு நீட்டாக வருவேன், அதனால தான் உன்னை கேட்டாங்க.
என்கிட்ட வம்பு இழுக்காம இங்க இருக்க மாட்டீங்க, நான் போறேன். போ, இங்கே நிக்கிற. ஆமா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே யாரும் வரலையா? அப்ப நாங்களும் யாரு? அது சொல்ல வரல, உங்களோட ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் சுத்தி கிடப்பாளுங்களே, அவ்வளோதான் கேட்டேன். இங்க என்னடி பண்றீங்க? இவன் என்னம்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கோமா, என்னம்மா? ஏட்டி வெளியே வந்து இடத்துல மானத்தை வாங்குறதே இருக்கீங்களா? எல்லாரும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாரும் ஆம்பளை பசங்களோட பேசிட்டு இருக்கீங்கன்னு. ஏட்டி மானத்தை வாங்குறீங்க?
ஏம்மா என்னம்மா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூடமா பேசிட்டு இருக்கோம், என்னம்மா?
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்னா காலேஜோட வச்சுக்கணும், இங்க வெளியெல்லாம் இப்படி வச்சுக்கூடாது. பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அடிச்சிடுவாட்டி, சீக்கிரம் கிளம்பி வாங்க. ஏ தம்பிங்களா, உங்களுக்கு சொன்னா புரியாதா? பொட்ட பிள்ளைங்களோட பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லி தரது நானு? இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. போங்க, அவங்க வேலையை நீங்க பாருங்க, போங்க.
ஆன்ட்டி, உங்கள் பிள்ளைகள வேணா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, எங்களையே போக சொல்கிறீங்க?
உங்களை போக சொன்னது என் தப்பு தான், என் பிள்ளைய நான் கூட்டிட்டு போய்க்கிறேன். ஏம்மா நீ வர வர பேசுறது ஒன்றும் சரியில்லைம்மா, அவளுக்கு என்னம்மா பேசுற நீ? எப்படி அவன்கிட்ட பேசுற உனக்கு ஏன் கோவம் வருது? ஏம்மா அவன் என்னோட ஃப்ரெண்டுமா, நான் கிளாஸ்ல ஒன்றா படிக்கிறோமா. ஏமா ஒன்றா படிக்கிறதா இருந்தாலும் ரெண்டா படிக்கிறதா இருந்தாலும் இங்கே பேசக்கூடாதுடி. அப்பா அம்மா முன்னாடி எப்படி நடந்தோ அப்படி தான் நடந்துக்கணும். அப்பா அம்மா பார்த்தா எல்லாரும் கேவலமாக பேசுவாங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா எப்படி எந்த பொட்ட பிள்ளையாவது வந்து பேசுதாடி உங்களோட. நீங்கள் ரெண்டு பேரும் தானே பேசிட்டு இருக்கீங்க.
ஏம்மா இப்போதாம்மா மினி வந்து போனா, மினி வந்துட்டு போனாமா? மினி வந்தாம்மா பேசிட்டு இருந்தா.
மினி பேசினாலும் மணி பேசினாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் பேசக்கூடாது, புரியுதா?
ஏம்மா எங்கே வந்தாலும் இப்படியே உயிரை வாங்கிட்டே இருக்காதம்மா, போமா வாரம்.
சாப்பிட்டீங்களா நீங்க முத? இன்னும் இல்லைம்மா, சாப்பிட வாரம்மா, நீ போமா. நான் போகிறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வாரேன்.
ஆண்டி இப்படி திட்டாதீங்க ஆண்டி எங்கள் முன்னாடி, பாவம் ஆண்டி அவங்க.
தம்பி உன்னோட அட்வைஸ் எனக்கு வேண்டியதில்லை, புரியுதா? என் பிள்ளை எப்படி வளர்த்தணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்களோட வேலையை பார்த்துட்டு போகலாம். என்னடா பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிடல இன்னும்? இன்னும் நாங்களும் சாப்பிடல மினி, நாங்களும் போய் சாப்பிட்றோம். ஐஸ்மா ஐஸ் ஐஸ் வாங்கிக்கோங்க, ஐஸ் வாங்கிக்கோங்க.
அம்மா ஐஸ் வாங்கி கொடுங்கம்மா. அம்மா சூப்பரா இருக்குமா ஐஸ்.
ஏ அம்மாட்ட காசு இல்லைடா, கம்முன்னு இருடா. நான் அப்பா வந்ததே உனக்கு வாங்கி தரேன், சரியா?
அம்மா எனக்கு வாங்கி தாங்கம்மா. அம்மா எனக்கு பலூன் வாங்கி கொடுங்கம்மா.
இங்கே பாரு செல்லம், அம்மாட்ட காசு இல்லை செல்லம், புரிஞ்சுக்கோ. அம்மா உனக்கு அப்புறமா வாங்கி தரேன்.
லாரி இங்க வா.
அம்மா எனக்கு ஐஸ் வேணும், ஐஸ் வேணும், சூப்பராக இருக்குது, வாங்கி கொடுங்கம்மா.
ஐஸ் சாப்பிட சளி பிடிக்கும் நீ தங்கம்.
அம்மா எனக்கு வேணுமா ஐஸ் வாங்கி கொடுமா, பலூனும் வாங்கி கொடுங்கம்மா.
ஐஸ்காரரே ஒரு ஐஸ் கொடுங்க. என்ன ஐஸ்மா வேணும்? கோன் ஐஸே கொடுங்க. அங்கே முன்னாடி இருக்குல்லம்மா, அதை எடுத்துக்கோங்கம்மா. இந்த ஐஸ் ரொம்ப சூப்பராக தான் இருக்கு. சரி புள்ள சாப்பிட்டு போட்டோம்.
வாவ் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
அம்மா எனக்கு வாங்கி தாங்கம்மா ஐஸ்கிரீம். அம்மா ப்ளீஸ்மா.
தங்கம் சொன்ன கேட்கணும் தங்கம், அம்மாட்ட காசு இல்லைல்ல, உனக்கு நான் வாங்கி தரேன், கண்டிப்பாக வாங்கி தரேன். அப்பா வந்ததுமே உனக்கு ஃபர்ஸ்ட் நான் ஐஸ்கிரீம் பார் கூட்டிட்டு போய் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். அது வரைக்கும் பொறுமையாக இருச்சுல்லோம்
அம்மா இப்படிதான் எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அம்மா பலூனாலும் வாங்கி கொடுங்கம்மா.
தங்கம். அம்மாட்ட சுத்தமாக இல்லைடா, உனக்கு வாங்கி தரேன் நான்.
சாப்பிட்டாச்சா? போவோமா?
அம்மா இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கம்மா, இது கீழே விழுந்துருச்சுமா.
போதுமா, நம்ம போகலாம்.
என்ன நெட்டவள்ளி இங்கே நின்றுட்டு இருக்கா?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா நின்றுட்டு இருந்தோம். சரி காற்று வரலையா, சரி வெளியே வந்து கொஞ்ச நேரம் நிற்போன்னு வந்தோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் சாப்பிட்டோமா.
அங்கிள் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறீங்களா?
சும்மா இருடா, ஏன்டா அம்மா தான் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கா, அமைதியாரு.
ஏன் நெட்டவள்ளி பிள்ளைய அதட்டுறா? இஸ்லாமியர் அவன் ஐஸ்கிரீம் தானே கேட்குறான். நான் வாங்கி தரமா வேற யார் வாங்கி தருவா? சரி நான் வாங்கி தரேன். உனக்கு என்ன ஐஸ்கிரீம் பிடிக்கும் பாருப்பா.
என்னங்க போவோமா? ஏன் நெட்டவள்ளி நின்னுங்க நின்றுட்டு இருக்கா?
இல்லைக்கா, அதோ வீட்டுக்காரர் வரேன்னு சொன்னாருங்களா, சரி அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா அவருக்காக. நீங்கள் போங்கக்கா.
இவன் ஐஸ்கிரீம் கேட்டுட்டு இருக்கான், அந்த பிள்ளை வேண்டாங்கிறான்.
ஐஸ்கிரீம் காரரே, அந்த பையனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து கொடுங்க.
ஆண்டி, எனக்கு இந்த ஐஸ்கிரீம் தான் வேணும், கோன் ஐஸ்கிரீம் தான் வேணும்.
சரிப்பா, வாங்கிக்கோ.
அங்கிள், எனக்கு பலூன் வாங்கி கொடுங்க அங்கிள்.
சொன்னா கேளுடா, நீ சும்மா இருக்க மாட்டியா? அதான் உங்கள் அப்பா வந்து வாங்கி தரேன்னு சொல்கிறான்ல.
ஏன் நெட்டவள்ளி அவளை பத்தி திட்டுறா? அவன் யார்கிட்ட கேட்பான்? எங்க கிட்ட தானே கேட்குறான். சரி கூட, நாங்கள் வாங்கி கொடுத்துக்கிறோம்.
Thanks aunty.
எனக்கு நம்ம வீட்டுக்கு போவோமா? பிள்ளைங்க வெளியே நின்றுட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க போவோம்.
நெட்டவள்ளி, நீங்க எங்களோட வாரியா இல்லை உங்க ஹஸ்பண்ட் வராரா?
இல்லைண்ணா அவர் வந்துடுவாருன்னா நீங்கள் போங்க.